மக்களே, நாம் இன்னைக்கு வந்து கன்னியாகுமரி போக போகிறோம். அதுவும் பைக்கில் போக போகிறோம். வாங்க.
தூக்கம் வரும் தெரியுமா?
ஆமாம், மேலப்பாளையம் சந்தை ரவுண்டானா தாண்டி போயிட்டுருக்கோம். இப்போ தான் சந்தை ரவுண்டானே வந்திருக்கோம். எத்தனை மணிக்கு கன்னியாகுமரி போகிறோம் தெரியல. கூட நம்ம தலை ஆபும் வராரு, அவர் தான் டிரைவிங்கு. நாங்குநேரி டோல் வந்தாச்சு. காருக்கு எல்லாம் டோல் வாங்குறாங்க, பைக்குக்கு டோல் கிடையாது. இதை இருக்குது பார்த்தீங்களா பைக் லைனு. ஃபஸ்ட்டு இப்படியே லெஃப்ட் சைடு வழியாக ஃப்ரீயாக போயிடலாம், அதனால் டோல் கிடையாது. வள்ளியூர் பக்கத்தில் எங்கள் ஊர் கிராமத்தில் நிற்கிறோம். சரி, ஹைவேஸில் ஏதாவது டீ ஏதாவது குடிக்கலாமா அப்படின்னு இருக்குல்ல தரணி ஹோட்டல். தரணி ஹோட்டலில் தான் டீ குடிக்க வந்திருக்கோம். டீ குடிச்சிட்டு அப்படியே ரைடை கன்டினியூ பண்ண வேண்டியதுதான். மக்களே, கன்னியாகுமரி வந்தாச்சு. கடைகள் எல்லாமே நிறைய போட்டிருக்காங்க பாருங்கள். இப்போ தான் பைக்கில் வந்து சேர்ந்தோம். கரெக்டாக ஒரு ரெண்டு ரெண்டு ரெண்டரை மணி நேரம் ஆச்சா? ரெண்டரை மணி நேரம் ஆச்சு இல்லை? பதினோரு மணிக்கு கிளம்புனோம். ஒன்றரை மணி நேரம் ஆச்சு. கரெக்டாக ஒன்றரை மணி நேரம் ஆச்சு. மெதுவாக மெதுவாக தான் வந்தோம். ஒரு எண்பதுலேயே தான் வந்தோம். ஒன்றரை மணி நேரத்தில் வந்தாச்சு. பைக்கில் வந்தால் ஏதாவது ஒரு பெனிஃபிட். சூப்பராக வந்து உள்ளே வந்து பைக்கை போட்டாச்சு. காந்தி மண்டபம் இருக்குது. மெயினாக வந்ததே இன்னைக்கு மெயினாக வந்தது இதுக்கு தான். நம்ம இதெல்லாம் இருக்குல்ல, கண்ணாடி பிரிட்ஜெலாம் திறந்துருக்குல்ல, அதை பார்க்க தான் வந்தது இன்னைக்கு மெயினாக வந்ததேட்டு. அங்கே திருவள்ளுவர் சிலை இருக்குல்ல, ஸோ அங்கே அப்படியே போயிட்டு இந்த கண்ணாடி பிரிட்ஜெல்லாம் பார்ப்போம்.
தூரத்தில் தெரியுது பாருங்கள் திருவள்ளுவர் சிலை. அங்கே தான் வந்து கண்ணாடி பிரிட்ஜெல்லாம் வச்சுருக்காங்க. ஸோ ஏதோ ஓப்பன் பண்ணியிருக்காங்க, ரெண்டு மூணு நாள் ஆச்சு. அதுக்கு தான் இன்றைக்கி வந்ததேட்டு. அந்த கண்ணாடி பிரிட்ஜை பார்த்துட்டு அப்படியே சாப்பிட்டுட்டு மீன் சாப்பாடை சாப்பிட்டு ஊருக்கு கிளம்ப வேண்டியதுதான். இது காந்தி மண்டபம். காந்தி மண்டபம் நிறைய பேர் வந்திருப்பீங்க. இப்போ நல்லா பெயிண்டெல்லாம் அடித்து வச்சுருக்காங்க. கரெக்டாக அக்டோபர் ரெண்டாம் தேதி இங்கே வந்து ஸ்பெஷலாக என்ன ஆகும் அப்படின்னா, அந்த சூரியனோட நிழல் வர மாதிரி கட்டியிருக்காங்க. ஸோ அந்த சைடு வந்தீங்கன்னா, அங்கே அக்டோபர் ரெண்டாம் தேதி வந்தீங்கன்னா சூப்பராக அந்த சூரியனோட நிழல் அந்த உள்ளே வந்து விழும். ஸோ அதை நீங்கள் சூப்பராக வந்து கவர் பண்ணலாம். மகளே, மாற்றுத்திறனாளிகள் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்காக வீல் சேர் ஃபெசிலிட்டி வச்சுருக்காங்க. ஸோ அங்கே வந்துட்டிங்கன்னா அவங்களுக்கு வந்து தனியாக வீல் சேர் எல்லாம் கொடுக்குறாங்க, மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை அப்படின்னு. ஸோ இங்கே வந்து என்ட்ரன்ஸ்லேயே இருக்குது, இங்கே வந்து அதை வாங்கிக்கோங்க. இது போகிற மாதிரியே வந்து சூப்பராக தான் வச்சுருக்காங்க. எல்லாம் லேண்ட்ஸ்கேப் ஆகிட்டு. ஸோ அதனால் எந்த விதமான பிரச்சனையுமே இருக்காது. வீல் சேர் போகிறதுக்கு சைடில் வழியும் கொடுத்துருக்காங்க. ஆனால் குழந்தைங்களோட வரவங்க வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. எதுக்காகன்னா எக்கச்சக்கமாக கடைகள் இருக்குது. குழந்தைங்களை பொறுத்த வரையுமே வந்து எதை பார்த்தாலுமே எங்கே கேட்பாங்க. ஸோ அதனால் வந்து அதில் கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது. தேவையானதை வாங்கி கொடுங்க, பிரச்சனை கிடையாது. போட்டிங் போகிறதுக்கு டிக்கெட் எடுக்கிறது வந்து இந்த வழியாக போயிட்டு அந்த ஒரு கோயில் இருக்கும். அந்த கோயில் வழியாக போயிட்டிங்கன்னா ஷார்ட்கட்டில் போயிட்டு அந்த போட்டிங் போ டிக்கெட் எடுக்கிற இடத்துக்கு போயிடலாம். தெரியாது கூட்டம் இருக்கா என்னென்னு. அதிகபட்சமாக வந்து எனக்கு தெரிஞ்சு நிறைய வடநாட்டுக்காரங்க தான் சுற்றிட்டு இருக்காங்க. ஏன்னா இன்றைக்கி ஸ்கூல் திறந்துருச்சு. ஸ்கூல் திறந்ததுனால கூட்டம் அந்த அளவுக்கு கிடையாது.
கொஞ்சம் இது லெஃப்டில் போகணும்னு சொன்னாங்க. எந்த வழியாக போகணும்? இந்த வழியாக போகலான்னு நினைக்கிறேன், பார்ப்போம். மக்களே, அந்த தெரியுதா பாலம்? அதான் கண்ணாடி பாலம். கரெக்டாக விவேகானந்தர் ஸ்டாச்சுலேருந்து, சாரி விவேகானந்தர் மண்டபத்துலேருந்து திருவள்ளுவர் ஸ்டாச்சுக்கு வந்து கண்ணாடி பாலம் போட்டிருக்காங்க. இப்போ அங்கே தான் போகணும். போட்டிங்கில் தான் போக முடியும். ஸோ போட்டிங்கில் போயிட்டு கவர் பண்ணுவோம். இன்றைக்கி வந்ததில் ஒரு சின்ன சம்பவம் ஆகிப்போச்சு. காற்று அதிகமாக இருக்குது. எனக்கு நிற்கும் போதே தெரியுது காற்று நிறைய இருக்குது. காற்று நிறைய இருக்கிறனால போட்டிங் வந்து இன்றைக்கி கிடையாதான். ஸோ அதனால் போட்டிங் வந்து இன்றைக்கி கேன்சல் பண்ணிட்டாங்க போல். காலையில் இருந்திருக்கும் போல், இப்போ வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க போட்டிங்கை. இப்போ தான் மக்கள் சொல்லிட்டு போகிறாங்க போட்டிங் இல்லை, கேன்சல் பண்ணிட்டாங்க அப்படின்னு. தெரியல, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குது என்ன ஏதுன்னு. மக்களே, வந்து இன்றைக்கி வந்து வேஸ்ட் ஆகி போச்சு. ஏன்னா இன்றைக்கி வந்து போட்டிங் கிடையாது. ஸோ வந்து மெயினாக வந்ததே வந்து நம்ம பின்னாடி தெரியுது பார்த்தீங்களா அந்த கண்ணாடி பிரிட்ஜு. ஸோ கண்ணாடி பிரிட்ஜுக்கு வந்து போட்டிங்காக தான் வந்தது. போட்டிங் இன்றைக்கி வந்து காற்று அதிகமாக இருக்கிறனால போட்டிங்கை கேன்சல் பண்ணிட்டாங்க. பார்ப்போம், இன்னொரு நாள் வருவோம். இன்னொரு நாள் வந்து ஃபேமிலியோடு வருவோம். இன்றைக்கி வந்து ஃப்ரெண்டோட தான் வந்தது. சும்மா ஜஸ்ட் அன்பிளான்டு தான். சரி பைக் எடுத்து எங்கேயாவது கிளம்பி போவோமே அப்படின்னு தான் இன்றைக்கி கிளம்பி வந்தது. கூட்டம் அந்த அளவுக்கு இல்லை. மக்கள் எல்லாருமே வந்து வடநாட்டுக்காரங்க தான் நிறைய இருக்காங்க. தமிழ்நாடு மக்கள் வந்து ரொம்ப கம்மியாக பார்க்க முடியுது. ஏதாவது ஒரு கடையில் போய் மீன் சாப்பாடு சாப்பிட்லாம். போட்டிங் எதுக்குமே போக முடியல. நான் சொன்ன மாதிரி கடைசியில் இங்கே வந்து கொஞ்ச நேரம் உட்காந்துட்டேன். கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு சாப்பிட போவோம் அப்படின்னு. மக்கள் எல்லாருமே கடலில் இறங்கியிருக்காங்க. எனக்கு கடல்லாம் கொஞ்சம் பயம், நீச்சல் வேறு தெரியாது, அது ஒன்று. பாருங்கள், இதுதான் வந்து பிஸ்னஸ்ஸு. எல்லாருமே வந்து செல்ஃபி எடுக்காங்கிறதுனால செல்ஃபி ஸ்டிக்கு சேல் பண்ணுறாங்க. அந்தந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி பிஸ்னஸை வச்சுக்கணும். இதுதான் வந்து மெயின் கான்செப்டேட்டு, சரிங்களா? நல்ல கூட்டம் இறங்கி இறங்கி ஃபோட்டோ எடுக்கிறாங்க சின்ன பசங்களான்ட்டு. ஆனால் எனக்கு தான் பயமாக இருக்குது. நீச்சல்லாம் தெரிஞ்சுன்னா இறங்கி ஃபோட்டோ எடுக்கலாம். காற்று வேறு பயங்கரமாக இருக்குது. வலி கிழிக்க விட்டானா என்ன பண்ணுறது? நம்ம நண்பன் வேறு இருக்கார், அபு ஃபர்கானா. பாப்போம், மேக்ஸிமம் கொஞ்ச நேரத்தில் சாப்பிட்டு அப்படியே அந்த சைடு ஏதோ ஒரு வியூ பாயிண்ட் மாதிரி ஒரு இடம் இருக்குது. ஆமாம், அங்கே போய் அதையும் பார்த்துட்டு கிளம்ப வேண்டியதான். மக்களே, மீன் சாப்பாடு சாப்பிட்றதுக்கு அங்கேருந்து இங்கே நடந்து வந்திருக்கோம். ஏதோ ஒரு ஹோட்டல் சொன்னார், ஹோட்டல் சரண் அப்படின்னு. அங்கே மீன் சாப்பாடு நல்லா இருக்குன்னு. அதனால் அந்த ஹோட்டல் தேடி தான் போயிட்டுருக்கோம். பார்ப்போம் போயிட்டு சாப்பாடு எப்படி இருக்குது என்ன ஏது அப்படின்னு. மக்களே, ஹோட்டல் சாஃப்ரான் சீ ஃபுட்டு இங்கே தான் இன்றைக்கி சாப்பிட போகிறோம். வெளியவே அண்ணா சூப்பராக வேறு லெவலில் மீனை பொரிச்சிட்டு இருக்காரு. அயில மீன் நினைக்கிறேன். அயில மீன் தான் நிறைய வச்சுருக்காங்க. பாறையும் இருக்குது. உள்ளே போய் சூப்பராக சாப்பிட்டுட்டு ஜம்முன்னு ஒரு ரிவ்யூ போடுவோம். ஹோட்டலுக்கு வந்தாச்சு. டேபிள்ஸ் இருக்குது, பிரச்சனை இல்லை. இந்த சைடு வந்தீங்கன்னா அந்த ஹோட்டலுக்கு வாங்கன்னு சொல்ல மாட்டேன். எதுக்காகனா சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு ரிவ்யூ பண்ணிவிட்டு கடைசியில் கமெண்ட் பண்ணுறேன். அதுக்கப்புறமா வந்து நல்லா இருக்கா இல்லையாங்கிறத முடிவு பண்ணலாம். சாப்பாடு வந்தாச்சு. ஒன் எயிட்டி ஃபிஷ் சாப்பாடு கேட்டிருந்தோம். மீன் வந்து இப்போ தனியாக பொரிச்சு கொண்டு வருவாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு அயில மீனும் வந்துடும். அப்பளம் கொடுத்துருக்காங்க, ஊறுகாய், ஒரு கூட்டு, ஒரு பொரியல், இவ்வளோதான். ஏன்னா வந்து டூரிஸ்ட் பிளேஸுங்கிறதுனால ரேட்டு இப்படி தான் இருக்கும், வேறு வழி இல்லை.
மீன் குழம்பு வாளியில் வச்சுருக்காங்க, எவ்வளோ நாளும் ஊற்றிக்கலாம். போதும் போதும் போதும். மீன் குழம்பு வச்சுருக்காங்க, எவ்வளோ நாளும் ஊற்றிக்கலாம் வாளியில்.
அந்த நூற்றி எண்பது ரூபா சாப்பாட்டுக்கு இந்த மீனும் கொடுத்துருக்காங்க. இந்த மீனே வந்து நூறுரூபா கொடுக்கலாம். இருந்தாலுமே வந்து சாப்பாடு கொஞ்சம் ஆவரேஜாக தான் இருக்குது, பார்த்துக்கோங்க.
பெரிய மீன் நூற்றி எண்பது ரூபா. பார்ப்போம். ஸ்பைசியாக இருக்குது. கொஞ்சம் சாம்பார் நல்லா கலக்கி ஊற்றுங்க. சாம்பார் கொடுக்குறாங்க. ரசம் மோரெல்லாம் இருக்கா? ஆ, ரசம் மோர் எல்லாமே இருக்குது. மீன் சாப்பாடு, மீன் குழம்பு ஸ்பெஷலாக இருக்குது. ரசம் மோர் எல்லாமே இருக்குது. மீன் நல்லா மசாலா ஸ்பைசியாக இருக்குது. மசாலாலாம் இறங்கி இருக்குது. கடற்கரை பகுதி ஃப்ரெஷ் மீனாக தான் இருக்கணும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி தான் இருக்குது பார்க்குறதுக்கு. வந்தால் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் கொஞ்சம் காஸ்ட்லி தான், நூற்றி எண்பது.
இறால் ஆர்டர் பண்ண ஒரு பிளேட் இறால். இறாலை வந்து கேஎஃப்சி ஸ்டைலில் பொரிச்சிருக்காங்க. என்னத்தை சொல்ல, இறால் மசாலா மாதிரி இருந்துச்சுன்னா நல்லா இருந்திருக்கும். நல்லா டீப் ஃப்ரை போட்டு பண்ணியிருக்காங்க, கார்ன்லாம் போட்டு. சாப்பாடு வந்து ரொம்ப நல்லா இருக்குலாம் சொல்ல முடியாது, ஆவரேஜ் டேஸ்ட்டு. சாப்பிட்லாம், பசிக்கு தாராளமாக சாப்பிட்லாம்.
மக்களை இப்போ தான் சாப்பிட்டு முடித்தோம். மொத்தம் ஐநூற்றி எண்பது ரூபா பில்லு. இந்த இறால் மட்டும் இரநூறுவா. இறால் வந்து ஃப்ரெஷ் மாதிரி தெரியல. உள்ளே இருக்கிறது எதையுமே வந்து க்ளீனும் பண்ணலை. அந்த உள்ள கருப்பாக இருக்கும்ல, அதையும் க்ளீன் பண்ணலை. ரொம்ப பசியில் இருந்தீங்கன்னா சாப்பிடுங்க. இப்போ எதுக்கு அங்கே வந்தோம் அப்படின்னா, போட்டிங் சர்வீஸ் வந்து இருக்குதா இல்லையா என்னன்னு தெரியல. ஏன்னா அது காற்று கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. சரி, அதான் என்னென்னு வந்து பார்த்துட்டு போயிடலாமே அப்படின்னு தான் வந்தது. சரி, அங்கே போட்டெல்லாம் நிற்கிது பாருங்க. நான் போட்டிங் சர்வீஸ் ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அட்லீஸ்ட் வந்து அந்த கண்ணாடி பிரிட்ஜையாவது பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு தான் வந்தது. அப்படியே போட் எல்லாமே அப்படியே அடை கட்டி தான் நிற்கிது. எதுவும் போன மாதிரியே தெரியலை. செம கிளம்பிட வேண்டியதான் ஊருக்கு. வந்ததுக்கு நல்லா ஒரு மீன் சாப்பாடு சாப்பிட்டாச்சு. வந்து இன்னைக்கு வந்து வேஸ்ட் ஆகி போச்சு. அதிகமாக காற்று அடிக்குது, அதனால் வந்து போட்டு போகலை. நான் போட்டிருக்காங்கல்ல, காற்று அதிகமாக இருக்கிறதுனால போட்டு போகலை. தெரியாது, இன்னொரு நாளைக்கு வருவோம். ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு வந்து பார்ப்போம். அப்படி இல்லாட்டினா இன்னொரு ரெண்டு மூணு மாதம் கழிச்சு வருவோம். வேறு என்ன செய்யறது?
போட்டிங் தான் போக முடியல. போட்டுக்கிட்டேயாவது நின்று பார்க்கலாம் அப்படின்னு கீழே கொஞ்சம் அப்படியே இறங்கி வந்துட்டேன். பார்த்தீங்களா, அலெல்லாம் ஜம்முன்னு அடிச்சிட்ருக்கு. நான் எல்லாருமே வந்து டிஸப்பாயின்மெண்ட்டாக போயிட்டுருக்காங்க, போட்டிங் கிடையாதுங்க. அதனால் நமக்குமே இப்போ டிஸப்பாயின்மெண்ட்டு தான். என்ன பண்ணுறது? காற்று ஓவராக இருக்கானா, சரியான காற்று, நிற்கவே முடியல, அந்த மாதிரி காற்று அடிக்குது. அதனால தான் எல்லா போட்டையுமே நிறுத்தி வச்சுட்டாங்க. நிற்கிது பார்த்தீங்களா, அது எல்லாமே வந்து போட்டிங் சர்வீஸ் ஒரு போட்டு தான். அது எல்லாமே இப்போ நிறுத்தி வச்சுருக்காங்க.
கிளம்ப வேண்டியதான். வந்து மீன் சாப்பாடு தான் சாப்பிட்டுட்டு இருக்கு, வேறு ஒன்றும் நடக்கலை. நான் முக்கியமாக வந்ததே வந்து போட்டிங் போகலான்னு தான் வந்தது, அது நடக்கவே இல்லை. ஸோ பாப்போம், இன்னொரு நாள் வந்து என்னென்னு பார்ப்போம். ஊருக்கு கிளம்பியாச்சு ஊருக்கு கிளம்பியாச்சு. இப்போ மணி ரெண்டு மணி ஆகுது. இப்போ கிளம்புனோம் அப்படின்னா கரெக்டாக ஒரு ஒரு மூன்றரை நாலு மணிக்கெல்லாம் ஊருக்கு போயிடலாம் இன்ஷா அல்லாஹ். வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணலாம், ஃபாலோ பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.